ஹலோ. ஆ சொல்லுங்க. இங்கே பெங்களூர் ஆ வரலங்க. நேற்று இங்கே. என்னங்க? ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆ இங்கே பெங்களூர்ல ஏதாவது இருக்குமா? ஏ ஆ கேட்குதுங்களா? ஓ, எங்கே பெங்களூர்ல இருந்தா? அது இப்போ அர்ஜென்ட்டா இல்லை வேறு வண்டி போ போ போட வேண்டி இருக்குமா? சரிங்க சரிங்க. அப்போ நான் எப்படின்னாலும் ரெண்டரை மூணு மணி ஆகிடும். சரிங்க சரி, நான் அங்கே ரீச் ஆனதும் ஆ ரீச் ஆனதும் கூப் ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. ஆ வேறு வண்டி போட்டுக்கோங்க. ஓகேங்க.